Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே புகழ்பெற்ற திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் அமைந்துள்ளது. ஆதீனத்தில் ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் குரு பூஜை விழா ஆதீனத்தில் உள்ள மறைஞான தேசிகர் தபோவனத்தில் நடைபெற்றது. முன்னதாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தலைமை மடத்தில் மகேஸ்வர பூஜை நடைபெற்றது. இதில் திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் இரவு பூஜை செய்து வழிபாடு செய்தார். பின்னர் பூஜையின் நிறைவில் விழாமலர் வெளியிடும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஸ்ரீமத் வேலப்ப தம்பிரான் சுவாமிகள் வரவேற்றார். விழா மலராகிய ஸ்ரீ மெய்கண்ட தேவ நாயனார் அருளிய சிவஞான போதம் தெளிபொருள் விளக்கம் என்னும் நூலை திருவாவடுதுறை ஆதீனம் வெளியிட்டார். நூலை வெளியிட்டு முதல் பிரதியை சிறப்பு விருந்தினர்களுக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கைலாசபுரம் தலைவாசல் சைவ சித்தாந்த பயிற்சி மைய பேராசிரியர் மணிகண்டனுக்கு ரூபாய் ஐயாயிரம் பொற்கிழியும் சித்தாந்த செம்மணி என்னும் விருதும் வழங்கி அருளாசி வழங்கினார். அப்போது து சுவாமிநாத ஓதுவா மூர்த்திகள், திருவாவடுதுறை ஆதீன மேல்நிலைப் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் ஓய்வு மகாலிங்கம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருவிடைக்கழியில் பழமை வாய்ந்த பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. அசுரனை கொன்ற பாவம் தீர முருகன் சிவ வழிபாடு செய்த ஆலயமான இங்கு கருவறையில் சிவனும் முருகனும் ஒன்றாக காட்சியளிக்கின்றனர். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியுள்ள இந்த ஆலயத்தில் சித்திரை மாத செவ்வாய்க்கிழமையினை முன்னிட்டு முருகனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து செவ்வரளி மாலை சூடி முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அடுத்து திருச்சிற்றம்பலம் கிராமத்தில் பிரசித்தி பெற்று ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இப்பகுதி மக்கள் பலரின் குலதெய்வமாக விளங்கும் இக்கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கியது. திருவிழாவின் சிகர விழாவான இருபத்தி இரண்டாம் ஆண்டு தீமிதி உற்சவம் நேற்று நடைபெற்றது. இதையொட்டி சக்தி கரகம் மற்றும் விரதமிருந்து காப்பு கட்டிய ஏராளமான பக்தர்கள் திருச்சிற்றம்பலம் மன்னி ஆற்றங்கரையிலிருந்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க வீதி உலாவாக கோவிலை வந்தடைந்தனர். வழியெங்கும் மக்கள் தங்கள் வீடுகளின் முன்பு சக்தி கரகத்திற்கு தீபாராதனை எடுத்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து கோவிலின் முன்பு அமைக்கப்பட்ட தீக்குழியில் சக்தி கரகம் மற்றும் பக்தர்கள் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்தனர். மேலும் அலகு காவடி எடுத்தும் பக்தர்கள் தீமிதித்தும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டு தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து திருத்துருத்தி என்னும் குத்தாலம் காளியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் திருநடன உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த புதன்கிழமையன்று ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஒன்பதாம் நாள் மீண்டும் ஆலயத்தை வந்தடையும். தினமும் ஒவ்வொரு ஆலயத்திலிருந்தும் புறப்பட்டு அந்தந்த பகுதிகளில் திருநடன உற்சவமானது நடைபெறும். அதன்படி நேற்று குத்தாலம் ஆஞ்சநேயர் கோவிலிலிருந்து புறப்பட்டு ஆலய வளாகத்தில் திருநடன உற்சவமானது நடைபெற்றது. சூலம், தீச்சட்டி மற்றும் குழந்தையை கையில் வைத்து காளி திருநடனம் ஆடியது காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. தொடர்ந்து மகுடி ஆட்டம், கும்மி ஆட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் ஆர்வத்துடன் வந்து திருநடன உற்சவத்தை கண்டு களித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தொண்ணூத்தி ஐந்தாவது தலமான அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவில் ஆடிப்பூர பெருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் திருநாளில் பெருமாள் சிறிய திருவடியான தங்க அனுமந்த வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இவ்விழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் மூன்றாம் திருநாளில் உற்சவர் சௌமியநாராயண பெருமாள் சர்வ அலங்காரத்தில் தங்க ஹனுமந்த வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று பல்வேறு சேவைகளும் துளசியால் அர்ச்சனைகளும் நடைபெற்றன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் நான்கிரத வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வான வேடிக்கைகளுடன் மின்னொளியில் பவனி வந்த சுவாமிக்கு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இவ்விழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கப்பட்டது. தினந்தோறும் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அலங்காரம், திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. நேற்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அலங்கார மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலில் இருந்து பெருமாள் சீர்வரிசையுடன் வருகை புரிந்தார். சிவன் கோவிலில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு மாலை மாற்றும் வைபவம், கன்னிகா தானம், பூணூல் அணிவித்தல், பட்டு வஸ்திரம் சாற்றுதல், திருமண சடங்குகள் நடைபெற்று வேத மந்திரங்கள் முழங்க அம்பாளுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டது. பின்னர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து கோபுர தீபம், கும்ப தீபம், நாகதீபம் காண்பித்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. திருக்கல்யாணத்தில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். ஆண்கள் பெண்கள் திருமணம் நடைபெற மாலை வாங்கி கொடுத்து வேண்டிக் கொண்டனர்.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி வானமாமலை பெருமாள் கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் எட்டு சுயம்பு கஷேத்திரங்களில் முதன்மையானதுமாகும். இங்கு பெருமாளுக்கு தினந்தோறும் தைல அபிஷேகம் நடைபெறுவது கோவிலின் தனி சிறப்பாகும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட இத்திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடந்து வருகிறது. தினமும் காலை ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் தங்க தோளுக்கினியானில் புறப்பாடு கண்டு தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜைகள் நடைபெறுகின்றன. மாலையில் பெருமாள் ஸ்ரீ வரமங்கை தாயாருடன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலாவும் நடக்கிறது. ஏழாம் திருநாளான நேற்று காலையில் வானமாமலை பெருமாளுக்கு சிறப்பு தைல காப்பு மற்றும் திருமஞ்சனம், தீர்த்தம், சடாரி பிரசாத விநியோகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலையில் ஸ்ரீ வரமங்கா சமேத தெய்வநாயக பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் புண்ணியக்கோடி விமானம் என்று அழைக்கப்படும் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி காட்சியளித்தார். திருக்கோவில் முன்மண்டபத்தில் நாங்குநேரி மதுரகவி வானமாமலை ஜி எஸ் சுவாமிகள் முன்னிலையில் தங்க சப்பரத்தில் எழுந்தருளிய பெருமாள் தாயாருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. ஜி எஸ் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டதும் வீதி உலா வந்த தங்க சப்பரத்தில் உள்ள பெருமாள் தாயாருக்கு பொதுமக்கள் மாலை அணிவித்தும் தேங்காய் பழம் படைத்தும் வழிபட்டனர். தங்க சப்பரம் முக்கிய வீதிகளில் உலா வந்த பின்னர் மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்று பெருமாளை தரிசித்தனர்.
ஹரி ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா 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 ஹரி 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 ஸ்ரீ ஹரி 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 முரஹரி ஹரி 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 நரஹரி கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்த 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 கோபாலா கோவிந்த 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 கோவிந்த.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள கல்லிடைக்குறிச்சியில் கிபி பதினாறாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட மிக பழமையான ஆதிவராக பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. மூலஸ்தானத்தில் ஆதிவராகர் பத்மபீடத்தில் அமர்ந்த கோலத்தில் சேவை சாதிக்கின்றார். உற்சவராக ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ லட்சுமிபதி அருள் பாலிக்கின்றார். தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள வராக தீர்த்த கட்டத்திலிருந்து தினமும் சுவாமிக்கு தீர்த்தம் எடுத்து வந்து திருமஞ்சனம் நடைபெறுவது சிறப்பு. இத்திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெறுகின்றன.
சிறப்பாக சித்திரை பிரம்மோற்சவம் பத்து தினங்கள் வைகானச ஆகம முறைப்படி நடைபெறுகின்றது. இந்த ஆண்டுக்கான சித்திரை பிரம்மோற்சவ கொடியேற்றம் கடந்த இரண்டாம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தினமும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெறுகின்றது. விழாவில் ஐந்தாம் நாளான இன்றிரவு ஸ்ரீ லட்சுமிபதி பெரிய திருவடியான கருட வாகனத்தில் வண்ண மலர் மாலைகள் ஆபரணங்கள் சாற்றி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மக்களுக்கு சேவை சாதித்தார். சாயாரட்சை பூஜை முடிவடைந்ததும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எழுந்தருளிய சுவாமிக்கு குடவரை வாயில் தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஊர் மக்கள் சார்பில் புது வஸ்திரம் சுவாமிக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. திருக்கோவில் வாசலில் பல வண்ண குடைகள் அணிவித்து வீதி புறப்பாடு நடைபெற்றது. பக்தர்கள் தேங்காய் உடைத்தும் பழங்கள் நெய்வேத்தியம் செய்தும் பெருமாளை வழிபட்டனர். விழாவின் சிகர நிகழ்வான தேர் திருவிழா வருகிற பதினொன்றாம் தேதி நடைபெறுகின்றது.
ஹரி ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா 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 ஹரி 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 ஸ்ரீ ஹரி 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 முரஹரி ஹரி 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 நரஹரி கோபாலா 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 கோவிந்த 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 கோபாலா கோவிந்த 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 கோபாலா.
கோவிந்தா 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 தசரத மகாராஜா வழிபட்ட ஆலயமும் இந்தியாவிலேயே தனி துர்க்கையம்மன் ஆலயமும் நான்கு கைகளில் கத்தி, சூலம், சங்கு, சக்கரம் ஏந்தி சிம்மத்தின் மீது அமர்ந்த கோலத்தில் கிழக்கு திசை நோக்கி அருள் பாலிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க திருவாரூர் அருள்மிகு ராஜதுர்க்கையம்மன் ஆலயத்தில் வருஷாபிஷேக மகா சண்டியாக பெருவிழாவையொட்டி அருள்மிகு ராஜதுர்க்கையம்மனுக்கு வெள்ளி கவசம் சார்த்தி வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கார தீபம், பஞ்ச அரத்தி தீபங்கள் காட்டப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பது மலர்களால் ராஜதுர்க்கை அம்மனுக்கு நவசக்தி அர்ச்சனை செய்யப்பட்டு ஒன்பது நவார்த்தி தீபங்கள் காட்டப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது.
பின்னர் மகா மண்டபத்தில் அமைக்கப்பட்ட யாகசாலையில் ராஜதுர்க்கை, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி ஆகிய அம்பாள்கள் கலசங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு எழுந்தருள செய்யப்பட்டு பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்று மகா சண்டி ஹோம ஏழாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. இந்த யாகத்தில் பதினோரு வகையான பழங்கள், பதினோரு வகையான பலகாரங்கள், பதினோரு வகையான சாதங்கள், பதினோரு வகையான சமைத்துக்கள், ஐம்பத்தோரு வகையான யாக திரவிய பொருட்கள், தேன், பால், தயிர், தங்க தாமரைப்பூ, வெள்ளி தாமரைப்பூ, நவரத்னம், நல்ல முத்து, பட்டுப்புடவை, தாமரைப்பூ மாலை ஆகியவை சமர்ப்பிக்கப்பட்டு மகா பூர்ணாகதி நடைபெற்றது. தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரையோரம் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் சிறப்பு பெற்ற நவ திருப்பதி திருக்கோவில்கள் அமைந்துள்ளன. இக்கோவில்களில் நவராத்திரி விழா, வைகுண்ட ஏகாதசி, தேரோட்ட திருவிழா, புரட்டாசி வழிபாடு, பிரம்மோற்சவம் போன்றவை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நவ திருப்பதிகளில் குருவுக்கு அதிபதியாக ஒன்பதாவது ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவிலில் வருடத்திற்கு நான்கு பிரம்மோற்சவம் நடைபெறுகின்றது. பங்குனி சித்திரை மூலவர் ஸ்ரீ ஆதிநாதருக்கும், மாசி வைகாசி சுவாமி நம்மாழ்வாருக்கும் பிரம்மோற்சவ திருவிழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன்படி இந்த ஆண்டிற்கான அருள்மிகு பொலிந்து நின்ற பிரான் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொடியேற்றத்தினை தொடர்ந்து நாள்தோறும் உற்சவர் பொலிந்து நின்ற பிரான் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்தார். ஒன்பதாம் திருநாளான இன்று திருத்தேர் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக இன்று காலை ஆறு நாற்பத்தைந்துக்கு மேல் ஏழு பதினைந்து மணிக்குள் ரிஷப லக்கணத்தில் சுவாமி பொலிந்து நின்ற பிரான் தேருக்கு எழுந்துருளினார். சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டதும் சுவாமி பொலிந்து நின்ற பிரானுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திருமாளிகை சுவாமிகள் பக்தர்கள் கோவிந்தா கோபாலா கோஷங்களுடன் திருத்தேர் வடம் பிடித்தெடுத்தனர். ரதம் நான்கு ரத வீதிகளில் வலம் வந்தது. நாளை தாமிரபரணி நதியில் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் தக்கார் மற்றும் உபயதாரர்கள் செய்து வருகின்றனர்.
கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்தா ஸ்ரீதர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மி நாயக நரசிம்மா அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் பஜே. ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா.
மும்மூர்த்திகள் போல கீர்த்தனம் பாடிடவே இசை ஞானம் தருவாயே ஜகத்காரணா.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவினை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகர மூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கும்ப தீபம் மற்றும் சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ சந்திரசேகரர் மூர்த்திகள் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து சிம்ம வாகனத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் அடுத்த வாலாஜாபாத் அருகே இளையனார் வேலூர் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பிரம்மோற்சவம் கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றதையொட்டி உற்சவர் நாள்தோறும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இந்நிலையில் பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாளான இன்று முக்கிய நிகழ்வான திருத்தேர் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருத்தேர் விழாவினையொட்டி பாலசுப்பிரமணிய சுவாமி உற்சவர் வண்ண மலர்கள் மற்றும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி தீபாராதனைகள் காட்டப்பட்டு திரண்டிருந்து திரளான பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தார். பின்னர் இளையனார் வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் அரகுரா அரகுரா என பக்தி பரவச கோஷங்களுடன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டு முருகப்பெருமானின் பேரருளை பெற்று சென்றனர். வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. திருத்தேர் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஊராட்சி மன்ற தலைவர் கோ கமலக்கண்ணன், கோவில் செயல் அலுவலர் கதிரவன், திருத்தேர் உபயதாரர் தலைவர் எம் எஸ் பூவேந்தன், அறங்காவலர் குழு தலைவர் கோதண்டராமன் மற்றும் விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாகரசம்பேட்டையில் புகழ்மிக்க அழகு நாச்சியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆண்டுதோறும் தூக்குத்தேர் பெருவிழா பதினைந்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் திருவிழா தொடங்கியது. இதனையடுத்து நாள்தோறும் ஸ்ரீ காயத்ரி அம்மன் அலங்காரம், வைஷ்ணவ அலங்காரம், பார்வதி அலங்காரம், மகஷ்ண அலங்காரம் என நாள்தோறும் பல்வேறு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தூக்குத்தேர் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது.
இதையொட்டி மாலை சக்கரமில்லாத அலங்கரிக்கப்பட்ட தூக்குத்தேரில் அழகு நாச்சியம்மன் எழுந்தருளினார். நான்கு டன் எடையுள்ள இந்த தூக்குத்தேரை பதினைந்து நாட்கள் விரதமிருந்து வந்து முன்னூறுக்கு மேற்பட்டோர் தோள்களில் சுமந்து கீழக்காட்டிருப்பு, கிழவிசலூர், நாகரசம்பேட்டை ஆகிய பகுதிகளில் ஆறு கிலோமீட்டர் தூரம் வீதிகளிலும் விளை நிலங்களிலும் கடந்து தூக்குத்தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் பக்தர்கள் வந்திருந்து சுவாமியை வழிபட்டனர். தேனி அருகே வீரபாண்டியில் மிகவும் பழமையான கௌமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்து வருவது வழக்கம். மேலும் இந்த திருக்கோவிலில் தற்போது செவ்வாய்க்கிழமை முதல் சித்திரை திருவிழா நடைபெற்று வருகிறது. சித்திரை திருவிழாவின் இரண்டாவது நாளான புதன்கிழமையான இன்று தேவார திருஞான சம்பந்தர் சிவனடியார் திருக்கூட்டம் சார்பில் கௌரி அம்மன் திருக்கோவிலுக்கு வருகை புரிந்த பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதான திட்டத்தை எஜமான் பாண்டி முனீஸ்வரர் பங்கேற்று தொடங்கி வைத்தார். காலை முதல் தொடங்கப்பட்ட இந்த அன்னதானம் மாலை வரை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று இந்த அன்னதான திட்டத்தில் அன்னதான உணவருந்தி பயன்பெற்றனர். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவையொட்டி மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாசி வீதிகளில் எழுந்தருளி உலா வந்தனர். இந்நிலையில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் விழா கோவிலில் உள்ள அம்மன் சன்னதி ஆறுகால் பீடத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய மீனாட்சி அம்மனுக்கு மங்கள வாத்தியங்கள் முழங்க ராயர் கிரீடத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு ராயர் கிரீடம் அம்மனுக்கு சார்த்தப்பட்டு திருமலை நாயக்கர் வழங்கிய செங்கோல் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகத்தினை தொடர்ந்து அம்மனின் பிரதிநிதியாக இருந்து அம்மனிடமிருந்து செங்கோலை பெற்ற அறங்காவலர் குழு தலைவர் ருக்மணி பழனிவேல் ராசன் மீனாட்சி அம்மன் கோவில் சுவாமி சன்னதி இரண்டாம் பிரகாரம் சுற்றி வந்து மீண்டும் அம்மனிடம் செங்கோலை சமர்ப்பித்தார். முன்னதாக கோவில் கணக்கு பிள்ளையிடம் தங்க எழுதுகோல் வழங்கப்பட்டது. பட்டாபிஷேகம் நடைபெற்ற நாளான நேற்று துவங்கி ஆடி மாதம் வரை நான்கு மாதங்கள் மதுரையில் அன்னை மீனாட்சியின் ஆட்சி நடைபெறும் என்பது ஐதீகம். விழாவின் தொடர்ச்சியாக மீனாட்சி அம்மன் தடாதகை பிராட்டியாக மதுரையில் அவதரித்து ஆட்சி புரிந்த புராணத்தை குறிக்கும் வகையில் திக்விஜயம் இன்றும் திருவிழாவின் முத்திரை பதிக்கும் நிகழ்ச்சிகளான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதி மாசி வீதிகளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேரோட்டமும் நடைபெற உள்ளது.